Hi friends, today special mutton biryani. வெங்காயம் தக்காளி நல்லா போட்டு வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கூடவே 3 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட தயிர் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிட்டு ஏற்கனவே மட்டனை நல்லா வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து பிரியாணி பொடி, உப்பு, தயிர் மூணையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேக வச்ச மட்டனை ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் பிரியாணி ஆஸ் யூஷுவல் எல்லோரும் எப்படி செய்வீங்கன்னு தெரில, நான் செய்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இதை சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் ஒரு திருப்பாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே மட்டன் குழம்புக்கு தேவையான மல்லி, பச்சை மிளகா, சாரி காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு பாக்கெட்டு, ஜீரகம் எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி தேங்காயும் வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் எனக்கு குழம்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு லைட்டாக எண்ணெயை ஊற்றி வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இந்த ரெண்டு மட்டும் போதும் மட்டன் குழம்புக்கு. இப்போ சைடு பை சைடு மட்டன் பிரியாணிக்கு அரிசி போட்டு தண்ணி ஊற்றி, நான் 4 உலக்கு அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். 4க்கு 8 ஊற்றணும், ஆனால் 2 கம்மியாக ஊற்றி அது சைட் பையாக ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், கருவேப்பில் சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் மட்டனுக்கு ஒரு தக்காளி ஆட் பண்ணால் போதும், புளிப்பு இருக்கக்கூடாது, அதனால் ஒரு தக்காளி பழம் போதும். என்னுடைய அளவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வச்சது இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நான் போட்டிருந்த ஏற்கனவே சொன்னேன்ல மல்லி, காஞ்ச மிளகா, பட்டை கிராம்பு பாக்கெட்டு, ஜீரகம் அவ்வளோத்தையும் வறுத்து அரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன் ஈரலுக்காக. இது கூட நான் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டுருக்கேன். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக, கொஞ்சம் காரத்துக்காக, எனக்கு அது காரம் பத்தாது அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இது ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுக்கு மறந்துட்டேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
அது கூட ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஈரல் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஈரலை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஈரலை பொறுத்த வரைக்கும் நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. நான் இப்போ அரைச்சி வச்சுருந்த மல்லி, காஞ்ச மிளகா, பட்டை கிராம்பு, ஜீரகம் இது மட்டும்தான். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த பொடியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறதா நான் சொன்ன மாதிரி. அவ்வளோதான், இதுவே போதும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ஈரல் ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணி ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணியிருக்கும்போது தெரியாமல் ஆட் பண்ணிடுவீங்க. நானும் நிறைய திருப்ப ஆட் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகே, ஈரல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நீட்டாக அப்படியே சைட் பை சைட் க்ளீன் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆனியன் பச்சடி வெட்டியாச்சு. எல்லாம் ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம், நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணுறேன். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நான் மட்டன் வந்து அதிகமாக பண்ணது கிடையாது, எங்கள் அத்தை தான் பண்ணுவாங்க. இதை நான் ஒரு 2-3 டைம்ஸ் பண்ணுறேன். எனக்கு இன்றைக்கி நல்லா வந்துருந்துச்சு. அதனால் சாப்பிட்டதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறேன். இல்லாட்டா அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன். சீரியஸாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு சரியாக வரலனாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் கற்றுக்கிட்டே இருக்கணும். செய்யாமல் தெரியாது தெரியாதுங்கிறத விட கற்றுக்கிட்டே ஒரு